மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீரானது திறக்கப்படுகிறது. நீர்வரத்தை பொறுத்து இனி வரக்கூடிய நேரத்தில் நீர் திறப்பு அளவும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி பூண்டி ஏரியிலிருந்து 1000 கன அடி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் பிரபு. பிரபு, வணக்கம். தற்பொழுது முழு கொள்ளளவுல எவ்வளவு அளவிற்கு நீரானது நிரம்பி இருக்கிறது, நீர் வரத்து எந்த அளவிற்கு இருக்கிறது, இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் நீர் அதன் நீர் கொள்ளளவானது 3231 மில்லியன் கன அடியாகவும் கன அடி கொண்டதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதன் காரணமாக பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவானது 3500 கன அடியாக உயர்ந்துள்ள நிலையில் அதன் நீர்மட்ட உயரமானது மொத்த அடியில், அதாவது 35 அடியில் 34.50 அடி கொள்ளளவும் 2900 மில்லியன் கன அடியாகவும் நீர் கொள்ளளவானது உயர்ந்துள்ளது. இதனால் மேலும் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாலும் நீர்வரத்து தொடர்ச்சியாக உயர்ந்து வருவதாலும் சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்க பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அணையிலிருந்து மதகு எண் 7 வழியாக வினாடிக்கு 1000 கன அடி உபரி நீர் திறந்துவிட்டு தற்பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் நீர்த்தேக்கத்திற்கு வரக்கூடிய நீர்வரத்து தொடர்ந்து அதிகப்படியாகும் நிலையில் கூடுதல் உபரி நீர் திறந்து படிப்படியாக திறக்கப்படும் எனவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்படுவதால் கொசஸ்தலை ஆற்றின் கரையோர கிராமங்களான நம்ப, கிருஷ்ணாபுரம், ஆற்றம்பாக்கம், மொதப்பை, நெய்வேலி, எறையூர், சடையான்குப்பம், எண்ணூர் மற்றும் கொசஸ்தலை ஆற்றின் இருபுறங்களிலும் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்த எச்சரிக்கையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் கிராமத்தினர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும், கொசஸ்தலை ஆற்றின் கரையோரம் சென்று செல்ஃபி எடுக்கவோ குளிக்கவோ துணி துவைக்கவோ கூடாது எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் வெள்ளத்தினால் கிராம பகுதிக்குள் வெள்ள நீர் புகுந்தால் உடனடியாக வருவாய்த்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளிக்கவும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் தொடர்ந்து தற்பொழுது வரை தொடர்ந்து அதாவது பூண்டி நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அதன் நீர்மட்ட உயரமும் அதிகரித்து நீர்வரத்தும் அதிகரித்து வருகிறது. மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அதனை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் நீர்வரத்து அதிகமாகும் பட்சத்தில் இதன் நீர் திறப்பு உபரி நீர் திறப்பானது படிப்படியாக அதிகரிக்கப்படும் எனவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.